காட்ட வேணாம், உங்களுக்கு காட்டு.
காண வந்த காட்சி என்ன?
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? அங்கு விளையாடும் காதலரை காண வந்தாயோ, உன்னை அறியாமல் தேட்டபடி மயங்கி நின்றாயோ. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா, கண்ணி உள்ளம் உனக்கு இருந்தும் ஞானமில்லையா? காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா, கண்ணி உள்ளம் உனக்கு இருந்தும் ஞானமில்லையா? அந்த மோக நிலை மறந்து விடு வெள்ளி நிலாவே, அந்த மேக நிலை மறைந்து விடு வெள்ளி நிலாவே. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த மேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே. காண வந்த காட்சி.
என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. நித்திய கல்யாணிப்பட்டினம். இந்த நித்திய கல்யாணிப்பட்டினத்தில் அனுதினமும் எனக்கு திருமணம் நடக்கும். இருந்தாலும் நான் மணந்த கணவர் காலையில் இறந்து விடுவார். இதற்கு என்ன காரணம் என்று மந்திரிகள் அனைத்தும் சபையில் பேசி பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு புரியவில்லை. இருந்தாலும் இன்று யாராவது என்னை திருமணம் முடிக்க வருகிறார்களா என்பதை எதிர்பார்க்கலாம். மந்திரியாரே,
அம்மா அம்மா வருவார்கள்.
மந்திரியாரே, இன்று யாராவது வந்தார்களா?
ஏன்னா பாடை கட்டி வச்சாச்சு, அந்த பாடைக்கு ஆள் வேணுமில்ல.
ம் ம்
ஆமா
சரி, யாராவது வந்தால் உடனே என்னை அழைத்து வாருங்கள்.
சரிம்மா, ஆகட்டுமா, அமருங்கள்.
யார் அப்பனே?
என்ன ஆரப்பனே நாரப்பனன்ட்டு?
ஏய், யார் அப்பனே?
ஓ, நீங்க யார் அப்பனே?
என்ன தெரியவில்லை?
தெரியல, முன்ன பொண்ண கைமாத்தா வாங்கிருக்க கொண்ட
இல்லை, நான் ஆம்பளை தான்.
ஆம்பளையா? இல்ல கொஞ்சம் மார்க்கமா தெரியுதே.
அதான் தெரியும். எப்ப பாரு அந்த மார்க்கத்திலே அலையிறீங்க.
இல்ல இந்த மார்க்க
ஆமா, இங்க என்ன அதிசயம்?
நித்திய கல்யாணம் போட்டிருக்கு.
நித்திய கல்யாணம் என்று எழுதியிருக்கிறது. இந்த நித்திய கல்யாணம் என்று எழுதுவதற்கு காரணம் என்ன?
ஆமா, அதாவதுங்க எங்க இளவரசி அம்மாவுக்கு தினம் தினம் ஒரு கல்யாணம் நடக்கும்.
இங்க ஒரு இளவரசியமா இருக்காங்க.
ஆமா ஆமா, அம்மா மகாராணி, தினம் கல்யாணம் நடக்கும்.
உங்களுக்கு ஒரு இளவரசியமா தினம் கல்யாணம் நடக்குமா? என்னடா இது சொல்ற? ஒருவனுக்கு ஒருத்தன் சொல்றாங்க. திருமணங்கிறது ஒரு முறை தான், ஒரு தடவை தான் கல்யாணங்கிறது, ஒரு தடவை ஒரு முறை தான் நடக்கும்.
ஆமா
ஆனா நித்த நித்தம் நடக்கும்னு சொல்ற.
ஐயா, ஏன்னா வந்து தினம் தினம் கல்யாணம் நடக்கும். நான் என்ன பண்ணா கொண்டே வந்து சாந்தி முறை கொண்டே விடுவேன்.
சரி, சாந்தி முகூர்த்தத்துக்கு, சாந்தி முகூர்த்தத்துக்கு கொண்டு போய் உள்ள விடுவேன்.
சாந்தி முறை உள்ள போவாங்க. ஆமா, அவங்க கொண்டே உள்ள விட்டு நான் வெளியே வந்தேன்னா இல்ல சாந்தி முகூர்த்தத்துல அவங்க விடுவாங்க.
ரூம்ல எதை உள்ள விட்டுட்டு அவங்கள விடுவாங்க.
ஆமா, நான் கொண்டு ரூம்ல விட்டு வந்துருவேன்.
உன் பொண்ணு மாப்பிள்ளையும் ஏய் அந்த வேலை செய்ய
ரூம்ல உள்ள விட்டு நான் வந்துருவேன்.
ரூம்ல விட்டுட்டு வருவேன்.
ஆமா, காலைல எந்திரிச்சு பார்த்தா உள்ள போன மனுஷன் உயிரோடு இருக்க மாட்டார். அதனாலதான் பாடம் கட்டுறதுக்குனே என்ன வச்சிருக்குது அந்த அம்மா.
காரணம் என்ன?
என்ன தெரியலையே.
அப்ப தினமும் வரக்கூடிய கணவரெல்லாம் இறந்து விடுகிறார்கள்.
ஆமா, அதனாலதான்
அவர்களை அடக்கம் செய்து விட்டு. ஆனால் அந்த பொண்ணு விதவையாக இருப்பதில்லை. மறுபடியும் அந்த பொண்ணுக்கு திருமணம் நடக்கும்.
அப்படி நல்லா இருக்க மாட்டேங்குது. தினம் ஒரு ஆள் வர்றேன்.
ஏப்பா, இன்னைக்கு யாராவது மாப்பிள்ளை வந்திருக்காங்களா?
இன்னைக்கு யார் வந்திருக்க தெரியல, அதை பார்த்தேன் நீங்க வந்திருக்கீங்க, இங்க வரக்கூடிய.
நானே தான். ஆனா உங்க இளவரசிக்கு சொல்லுங்க, இன்னைக்கு மாப்பிள்ளை நான் தானே.
அப்படியா?
ம் ம்
பரவாயில்ல. அப்ப உங்களுக்கு அளவு என்னங்க?
என்ன
5 அடியா இல்ல 6 அடியா?
எதுக்கு அளவு கேட்குற?
இல்ல பாடை கட்டணும்ல.
அடப்பாவி, எனக்கு உயிரோடவே பாடம் கட்டணும்னு நினைக்கிறியா?
இல்லைங்க, எல்லாம் வரக்கூடிய மனுஷன் பூரா அப்படித்தானே போயிட்டு இருக்கேன்.
நிறைய பயலுங்க பாடம் கட்டணும்னே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கடா. ஆனா நான் அவங்களெல்லாம் தூக்கி போட்டு தான் போவேன்.
அல்லல்ல, உங்களை மட்டுமல்ல என்னையும் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன நம்மளை எல்லாத்தையுமே நினைக்கிறாங்க இப்ப.
அதனால தானே
அதுக்கெல்லாம் முத்தாளம் கூடுறதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
அதான் ராசி. நீ முத நாள் விழுகிற, நான் மறுநாள் விழுகிறேன், அதிலே போகல.
ஆமா.
அதனால நம்மளை யார் பாடம் கட்டணும்னு நினைக்கிறேன்னா அவன் போய் சேர்ந்துருவேன். அதனால நாம அதை பற்றி பேச வேணாம்.
நீங்க இருங்க, நான் மகாராணி கூப்பிடுறேன். அம்மா.
மந்திரியாரே வணக்கம்.
வணக்கம்.
நீங்க
நான் தான் இன்று தங்களை திருமணம் செய்வதற்காக வந்திருக்கின்றேன்.
ஐயோ திருமணமா? என்னையவா?
ஆமா,
ஆனால் நீ என்னை திருமணம் முடித்த கூட நீங்கள் இறந்து விடுவீர்களே.
பரவாயில்லை
அதை பத்தி கவலையே இல்லைங்கிறாரு.
பரவாயில்லை, நான் இறந்தாலும் பரவாயில்லை, உங்களை மணக்க வேண்டும் என்று எண்ணம் ஒரே மனசுக்குள்ள வந்துருச்சு.
அப்படியா?
அதனால உங்களுக்கு சம்மதம் தானே?
மந்திரியாரே, நீங்கள் தான் மூத்தவர், எங்களுக்கு திருமணத்தை முடித்து.
ஆமா, நானா வாங்க.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கொஞ்சம் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே தாழ குமரையே நீயும் வந்த போதிலே இங்கே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் வாசம் வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் ஆசை வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா.
அன்பை நினைத்தே வாடும் அமுத நிலையில் வாடும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
காதல்
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
இதய வானிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே
உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே, ஆடும் போதிலே,
வானம் பாடி ஜோடி கானம் பாட தயங்குமா?
வாசம் பூவும் தேனும் போல வானம் மயங்குமா?
வானம் பாடி ஜோடி கானம் பாட தயங்குமா?
வாசம் பூவும் தேனும் போல வானம் மயங்குமா?
அன்பை நினைத்து ஆடும்,
அமுத நிலை நாடும்,
அன்பை நினைத்து ஆடும்.
அமுத நிலை நாடும். கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? ஒன்று கலந்திடும் நெஞ்சம்
உறவை நாடி கெஞ்சும்.
கண்கள் உறங்கிடுமா?
காதல் கண்கள் உறங்கிடுமா?
காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?